இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவை பின்தொடர விரும்பியவர்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் அருஞ்செயல்கள் அவருக்கு பின் செல்லும் ஒரு திரளான கூட்டத்தை உருவாக்கியிருந்தன. அவர்கள் சிலர் அவருடைய முழு நேர சீடர்களாகவும் விரும்பின. அன்னாரிடம் இயேசு சில கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறார். ஒரு பரிசேயர் அவரை பின்பற்ற விரும்பிய போது தாம் உண்மையான ஒரு வீடற்ற நாடோடி போன்றவர் என்பதை உணர்த்துகிறார். இங்கு முதன் முறையாக இயேசு தம்மை மானிட மகன் என்று அடையாளப்படுத்தி பேசுகின்றார். மானிட மகன் என அவர் தம்மை பற்றி கூறியது தம்முடைய உண்மையான மனித இயல்பை குறிக்க மட்டுமல்ல, மானிட மகனின் சாயலில் காணப்படும் ஒருவர் கடவுளிடம் கடவுளிடமிருந்து கொண்டு வரப்பட்டு அவரிடம் அரசு ஒப்படைக்கப்படுகின்றது. மற்றொரு சீடருக்கு தம் தந்தை அடக்கம் செய்துவிட்டு வந்து தம்மை பின்பற்ற ஆண்டவர் அனுமதி அளிக்க மறுத்து இறந்தோ தங்கள் இறந்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்கிறார். முதலில் வரும் இறந்தோ உருவகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இறையரசு பற்றிய உணர்விழந்து உலகத்துக்காக வாழும் அனைவரும் இறந்து போனவர்களே. அப்படிப்பட்டவர்கள் தங்களுக்குள் உயிர் இழந்து இறக்கும் ஏனையோரை அடக்கம் செய்து கொள்ளட்டும் என்பதே ஆண்டவரின் கருத்து. இறையரசுக்காக குடும்ப உறவுகளை துறக்க துணிந்தவரே இயேசுக்கு சீடராயிருக்க தகுதி பெற்றவர். அன்பார்ந்தவர்களே, தம்மை பின்பற்ற விரும்புவதாக சொன்ன இருவருக்கு இயேசு சொன்ன இருவேறு விதமான பதில்களை கண்டு நாம் வியப்படைகிறோம். ஒன்று, தயக்கமற்றவர்களுக்கு சவால். இரண்டு, தடுமாற்றம் கொண்டவருக்கு ஊக்கம்.
தயக்கமற்றவருக்கு சவால். மறைநூல் அறிஞர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்கிறார். அவரது ஆர்வம், தயக்கமற்ற நிலை, மன உறுதி ஆகியன பாராட்டுக்குரியன. நியாயமாக பார்த்தால் இயேசு அவரை நன்று அன்று என்னை பின் செல்லும் என்று அழைத்திருக்க வேண்டும். ஆனால் இயேசு அவரை எச்சரிக்கிறார். மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்த பின் பின்வரும் வார்த்தை சொல்கிறார். எண்ணி துணிக கருமம் என என்பதற்கு தொடர்பாக. இரண்டாவது, தடுமாற்றம் கொண்டவருக்கு ஊக்கம். ஆனால் அதை இயேசு தமது சீடருள் ஒருவர் தந்தை அடக்கம் செய்துவிட்டு வர, அதாவது முதுமையுற்றிருக்கும் தம் தந்தை இறக்கும் வரை அவரை பராமரித்துவிட்டு வர அனுமதி கேட்கும் பொழுது அனுமதி மறுத்து நீர் என்னை பின்பற்றி வாரும் என்கிறார். ஏன் இந்த வேறுபாடு? இப்பகுதியை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தால் ஒன்று புரிகிறது. இரண்டாம் அவர் ஏற்கனவே இயேசுவோடு இருந்த சீடர். இயேசுவின் அனுபவத்தை பெற்ற பிறகு, அதாவது கலப்பையில் கை வைத்த பிறகு திரும்பி பார்க்க அனுமதி கேட்கிறார். இயேசு ஊக்கப்படுத்தி, குடும்பத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர்கள் இறை திருவுளத்தால் பராமரிக்கப்படுவார்கள் என்று உறுதியளிக்கிறார். இயேசுவின் சீடராக மாறும் முன் நன்கு சிந்திக்க வேண்டும். சீடரான பிறகோ எந்த கவலையும் அவரிடமிருந்து பிரிக்கக்கூடாது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை அழைப்பின் நோக்கத்தை அறிந்து ஏற்று வாழ்கின்றேனா? இறை ஆட்சிக்காக குடும்ப உறவுகளை துறந்துள்ளேனா? இயேசுவை பின்தொடர முழு உள்ளத்தோடு விரும்புகிறேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை அழைப்பின் நோக்கத்தை சரியாக அறிந்து ஏற்று வாழவும், இறை ஆட்சிக்காக எங்களது குடும்ப உறவையெல்லாம் விட்டுவிட்டு உம்மை பின்தொடர முழு உள்ளத்தோடும் ஞானத்தோடும் செயல்பட வரம் தாரும். ஆமீன்.